நண்பர்களே,
அமெரிக்கா செந்தில் மாமாக்கு நன்றி.
ஓகே, நமக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க மாமா?
தெரியாதே.
இந்த பிரித்து பார்த்துருவோம். தெரியாதே. நண்பர்களே, அமெரிக்காவிலேருந்து நம்ம நண்பர் அண்ணன் செந்தில் சாரு நமக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காரு. எப்படி பிரிக்கிறதுனே தெரியலையே. அப்படியா? வயிறுகளை கற்றுக்க விடாமா அது வேற. ஏய் மணி, அடாடாடாடா, மணி தொல்லை வர வர தாங்க முடியலையா மணி தொல்லை. ஓகே, நமக்கு அமெரிக்காவிலேருந்து கிஃப்ட் வந்திருக்கு. என்ன வந்திருக்கு?
கிஃப்ட் வந்திருக்கு.
யார் அனுப்பிச்சு வச்சது?
செந்தில் மாமா.
Very good. Okay okay, phone mic வந்திருக்கு. நண்பர்களே, என்னுடைய நண்பர் அமெரிக்கா செந்தில் அண்ணன் வாங்கி கொடுத்த அருமையான கிஃப்ட்டு தான். ஏர் நம்ம ஃபோன் மைக் தானே, ஃபோன் மைக் வந்துருக்கு நம்மள. அண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி. பிரிச்சிருவோம் இப்போ. ஐயோ, பிரிச்சாச்சு. பயங்கர பேக்கிங்காக இருக்கப்பா. ஐயோ, இந்த ஒரு கடை வந்திருக்கு. பேக்கிங் பயங்கரமாக இருக்கு நம்மள. ஒரு வயர் வந்திருக்கு. இது வந்து ஐஃபோனுக்கு மாட்டுறதுன்னு நினைக்கிறேன். நம்மகிட்ட ஐஃபோன் இல்லை. ஓகே, இருக்கட்டும், இருந்தாலும் இருக்கட்டும். அடுத்து என்னது? ஐஃபோன் சார்ஜரா அது?
சார் பார்த்தீங்களா? இது பட்டனை மாட்டிக்கிறதோ? Right. Mic 1, mic test, mic 3, America control over over over. Senthil அண்ணே ஓவர் ஓவர் ஓவர். நல்லா இது ஒரு மைக்கு. இது அங்கே ஃபோனில் சொல்கிறது வழக்கம். ரெண்டு மைக்கு. இப்போ நான் ஒரு சேனல் இன்டர்வியூ எடுத்தாலும் எனக்கு ரெண்டு மைக்கு தேவைப்படும். நம்மள ரொம்ப thank you அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே செந்திலண்ணே. அமெரிக்காவிலேருந்து எனக்கு ஒரு நல்ல கிஃப்ட் ஒன்று அண்ணே வாங்கி அமுச்சு விட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இது எனக்கு தெரியாது, இது எப்படி செக் பண்ணணும்னு. இப்போ என்னுடைய தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட தான் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் நண்பர்களே. சூப்பர் பேக்கிங்காக இருக்குது. அருமையான ஒரு கிஃப்ட் அனுப்பிச்ச செந்தில் அண்ணா அவர்களுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே, செந்தில் அண்ணே. பாப்பா மாமாவுக்கு நன்றி சொல்லிடுங்க.
செந்தில் மாமாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே அண்ணே, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இவ்வளோலாம் அமுச்சு யாருமே இது வரைக்கும் எனக்கு கிஃப்ட் அமுச்சு விட்டதில்லை. முதல்ல நீங்கள் தான் எனக்கு இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த யூடியூப் வந்து கிட்டத்தட்ட 8-9 வருஷம் ஆச்சு. நான் யார்கிட்டையுமே கேட்டதும் இல்லை, எனக்கு யாரும் அனுப்பிச்சி விட்டதும் இல்லை. நீங்கள் தான் முத முத நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு அனுப்பிச்சி விட்டது ரொம்ப நன்றிண்ணே, நன்றி. மற்றொரு வீடியோவில் உங்கள்ட்ட அது போத்துக்க இன்னும் சொல்ல மாட்டேன். இந்த வெள்ளிக்கிழமை அண்ணன் தான் அன்னதானம் கொடுத்தாங்க. அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க நம்ம நண்பர் ஜேஜே மீன் கடைக்காரு. அவர் வாரம் வாரம் வெள்ளி வெள்ளிக்கிழமை கொடுப்பாப்புல. அண்ணன் தான் அன்னைக்கு அவருடைய வெள்ளிக்கிழமை அன்னதானம் கொடுக்க அமௌண்ட் கொடுத்தாங்க. அதை கூட இதுக்கு முதல் வீடியோவில் போட்டிருக்கேன். நான் கலந்துக்க முடியல, ஷூட்டிங்கில் இருந்தாலும் கலந்துக்கிற முடியல. ரொம்ப நன்றிண்ணே, அன்னதானம் கொடுத்ததுக்கு நன்றி. இந்த எனக்கு கிட்ட வச்சு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. உண்மையில் உங்களை மறக்க மாட்டேன். என்ன அதுக்கெல்லாம் பரிகாரம் செய்ய போகணும்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை மீட் பண்ணுவேன், அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது.
எங்க அப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள், ப்ளீஸ் சொல்லுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிற முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.